காவியம் பாடவா காதலே.
ச்சே, இன்னைக்கு நான் ஒரு போட்டியில் கூட ஜெயிக்கல. இதுக்காக வேலையெல்லாம் விட்டுட்டு ஓடி போனேன். அந்த சரோஜா தான் எல்லா போட்டியிலையும் ஜெயிக்கா, என்னால் ஜெயிக்கவே முடியல. எனக்கு ஏற்ற மாதிரி போட்டி வச்சா தான் நான் ஜெயிக்க முடியும். எல்லாம் அந்த சரோஜாக்கு ஏற்ற மாதிரியே வைக்காவ. அதனால தான் அவள் ஜெயிச்சுட்டே இருக்கா, நான் தோத்துட்டே இருக்கேன். எனக்கு ஏற்ற மாதிரி தினமும் சாப்பாடு போட்டி வச்சா இன்னும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா கூட இத்தனை நிமிஷத்துக்குள்ளே இத்தனை பொருள் சாப்பிடணும்னு வச்சா கூட நான் ஜெயிச்சிருவேன். இல்லைன்னா சூரி சாப்பிட்ட மாதிரி ஐம்பது பரோட்டா நூறு பரோட்டா சாப்பிட்டேன்னு சொன்னால் கூட நான் சாப்பிட்ருவேன். அதை விட்டுட்டு கோலம் போடு, பாட்டு பாட்டு, டான்ஸ் ஆடினா எங்கேருந்து பண்ணுறது? வராத வா வான்னு சொன்னால் எப்படி வரும்? அவங்க அவங்களுக்கு என்ன வருதோ அதை பார்த்து வைக்கணும். ச்சே, எல்லா போட்டியிலையும் தோத்துக்கிட்டே வரேன். ஐயோ, பாத்திரம் கூட விளக்காம ஓடிட்டேனே. அத்தை வீட்டுக்கு இருந்தால் யாசு அவ்வளோ. இப்போ என்ன பண்ணுறது? அப்படியே பூனை மாதிரி பதுங்கி பதுங்கி ரூமுக்குள்ளே ஓடிடுவோம்.
ஏய் கோமரி,
ஏத்தே, என்னத்தே உங்களுக்கு வாயில கோணி போச்சு? எங்கேயும் வாசல் தடிக்க விழுந்து பல்லுகள்லாம் பேந்து போச்சோ?
உன்னைய மாதிரி ஒரு மருமக வச்சா வாசல் தடுக்கி விழுவேன், வாய்க்கா தடுக்கி விழுவேன். குமரி எங்க போயிட்டு வர?
ஏத்தே, வெளியே போயிட்டு உள்ள வந்தேன் தே.
போய் சொல்லாத குமரி. இவ்வளவு நேரம் எங்க போன? அந்த சின்ன குமரி எங்க? ரெண்டு பேரும் நான் சொன்னது கேட்காம போய் விளையாட்டு போட்டியில கலந்துக்கிட்டீங்களோ? பேரு வாசிச்சாவ கேட்டுட்டு தான் உட்கார்ந்திருக்கேன்.
ஏத்தே, நான் தான் ஜெயிக்கவே இல்லையே, அப்புறம் எப்படி என் பேரை வாச்சாவே?
அப்போ நீ விளையாண்டுட்டு தான் வந்திருக்க, அப்படிதானே?
ஐயோ, இல்லை இல்லை இல்லை, நான் பாத்திரத்தை தான் விளக்கிட்டு இருந்தேன் தே.
என்னது, பாத்திரத்தை விளக்கிட்டு இருந்தியா? இந்த வீட்டுல பாத்திரத்தையும் காணோம், ஒன்னையும் காணோம் குமரி. இவ்வளவு நேரம் நீ வந்து வீட்டுல சேர்ந்துட்ட, ஆனா பாத்திரம் என்ன வீடு வந்து சேரையில. அவ்வளவு பாத்திரத்தை எங்க எடுத்துட்டு போன குமரி?
அது வந்து விளக்குறதுக்கு தான் எடுத்துட்டு போனேன் தே.
நான் அவ்வளவு பாத்திரத்தை பின்னால தானே அள்ளி போட்டு உன்னைய விளக்க சொன்னேன். நீ எங்க அள்ளிட்டு போன குமரி? விளையாட்டு போட்டி நடக்கிற இடத்துக்கு அள்ளிட்டு போனியோ? ஒழுங்கு மரியாதை போய் எடுத்துட்டு வா போ.
இல்லை தேய், நான் விளையாட்டு போட்டி நடக்க எடுத்து பக்கத்துலேயே போகல.
பிறகு அவ்வளவு பாத்திரத்தை எங்க போட்டு வச்சிருக்க குமரி?
ஏத்தே, அது வந்து விளக்குறதுக்கு போட்டு வச்சிருக்கேன் தேய்.
விளக்கதுக்கு தான் எங்க கொண்டு போய் போட்டு வச்சிருக்க? வரவுக்குள்ள போய் பார்த்தேன், ஒரு பாத்திரம் இல்ல. உன் ஆத்தா வீட்டுல போட்டு வச்சிருக்கியோ?
இல்லை தேய், ஆத்துல போட்டு வச்சிருக்கேன்.
என்னது, ஆத்துக்குள்ளையா?
ம், ஆமா தேய், நம்ம துணியை ஆத்துல துவைச்சா கூட நல்லா அழுக்கு போயிருதுல்ல, அதனால தான் அந்த அழுக்கான பாத்திரத்தையும் ஆத்துல கழுவிடலான்னு கொண்டு போய் போட்டிருக்கேன்.
குமரி, என்னது ஆத்துல கொண்டு போய் போட்டிருக்கியா? பாத்திரத்தை யாராவது ஆத்துல கொண்டு போய் போட்டு விளக்குவாங்களா குமரி?
நீ அவளத்தை அங்க அள்ளி போட்டுட்டு இங்க வந்திருக்கியே, இவள தூக்கிட்டு போனா என்ன பண்ணுவா? இப்பவே எத்தனை பொருளை எவ எவ எடுத்துட்டு போனாலும் தெரியல.
ஏ தேய், அதெல்லாம் யாருமே எடுக்க முடியாது தேய்.
எடுக்க முடியாதா? யாரையும் காவலுக்கு வச்சிருக்கியோ?
ஆஹா இல்லை தேய், நடந்த விஷயமே வேற. அதை சொன்னாச்சுன்னா நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிருவிய.
அப்படி என்ன நடந்துட்டு? சொல்லி தொலை குமரி.
சரி, எதுக்கு தான் அந்த பாத்திரத்தை வீட்டுக்குள்ள சேர்த்து சேர்த்து வச்சிருக்காவோ தெரியல. குப்பை மாதிரி இருக்கு, கலராக கூட இல்லை. வருஷா வருஷம் பொங்கலுக்கு எடுக்கணுமா, விளக்கணுமா, காய வைக்கணுமா, தூக்கி மேலே போடணுமா? எதுக்கு அப்படி செய்யணும்? அதுக்கு ஒரேடியாக மொத்தமாக தூக்கி தூர போட்டு போக வேண்டியதுதானே. இன்னைக்கு நான் பண்ணுற வேலையில் இதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கட்டும். இன்னைக்கு எல்லாத்தையும் எடுத்து ஆற்றுக்குள்ளே எரியணும். சுத்தமாகி வந்துச்சுன்னா வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும். வரல அந்தால போனி விட்டுட்டு போயிடணும். இதுக்கு ஒருக்கா நான் உட்காந்து விளக்கு விளக்குன்னு விளக்கணுமா, என் கையே ஒடிஞ்சு போயிடும். சீப்பா. மாமியார் சீதானா ஒன்று, மருமகள் சீதானா ரெண்டு. ஏ அம்மா, அந்த பானை என்ன வெயிட்டாக இருக்கு. இதுலெல்லாம் எப்படி தண்ணி தூக்குவாவ? இது வீட்டில் இருந்தால் நம்ம தண்ணி எடுத்தோம்னா இடுப்பே ஒடிஞ்சு போயிடும். போ, நீயும் போய் தொலை. ஏ தேய் பாத்தீங்களா?
என்னத்த பாத்தியெல்லாம் கேட்க குமரி?
சரி தேய், இதையும் பார்த்துருங்க. எப்பாடா எல்லாத்தையும் தூக்கி போட்டாச்சு. கடைசியில் ஒன்றே ஒன்று இருக்குது, இதையும் தூக்கி எரிஞ்சிருவோம். போ, அந்த ஆளை வந்துடாத, போய் தொலை. எப்பாடா இவ்வளோத்தையும் தூக்கி எரியக்குள்ளேயே மூச்சு வாங்கி போச்சு எனக்கு. என் கையால் அவ்வளோத்தையும் விளக்கி எடுக்கணும்னா எவ்வளோ நேரம் ஆகும்? கை அவ்வளோதான் பிஞ்சிரும். இந்த தண்ணியில் விளக்கி எது நல்லா வெள்ளையேறி வருதோ அதை மட்டும் தூக்கிட்டு போவோம். ஐயோ, விளையாட்டுக்கு வேறு நேரம் ஆகிட்டே. முதல்ல விளையாட்டு வருவோம், அது வரைக்கும் இது விளக்கிட்டே கிடக்கட்டும் உள்ள கிடந்து. அத்தைக்கு மிகப்பெரிய நல்லது பண்ணியிருக்கேன் நான். வருஷா வருஷம் விளக்கணும் விளக்கணும் இந்த தொல்லையெல்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டாவ. அப்படியே இதில் ஏதாவது மிச்சம் மீதி ஏதாவது தேறி வந்தாலும் அடுத்த வருஷம் அள்ளி கொண்டு ஆற்றுல எரிஞ்சிருவோம். முதல்ல போய் விளையாட்டை முடிச்சுட்டு வந்துடுவோம். பாத்திரம் பாத்திரம் நீ விளக்கி வெளியே வந்துரு, நான் போய் விளையாண்டுட்டு வந்துரு. ஏத்தேய், இப்பயாவது நடந்ததெல்லாம் தெரியுதா தேய்?
என்ன தெரியுது குமரி? வானம் தான் தெரியுது.
ஏத்தேய், சினிமாலெல்லாம் இப்படி தான் மேலே பார்த்துட்டு பிளாஷ்பேக்கில் போவே, அப்புறம் பார்த்தா அவங்களுக்கு புரிஞ்சிரும். அதுலலாம் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்காவேங்கிறது வரைக்கும் தெரிஞ்சிடும் தேய். உங்களுக்கு ஒன்றும் தெரியலையோ?
ஒண்ணும் தெரியல குமரி.
சரி சரி, அப்போ விடுங்க, இன்னொரு தடவை போமா.
இன்னொரு தடவை போறதுக்கு நீ என்ன ஏரோப்ளேன்லயே பயணம் போற? குமரி, என் வீட்டு பாத்திரத்தை எங்கன்னு சொல்லு.
அதான் சொன்னேனே தே, பிளாஷ்பேக்கில்.
எனக்கு அந்த கன்றாவியெல்லாம் தெரியாது. என் வீட்டு பாத்திரத்தை என்ன பண்ணேன்னு சொல்லு குமரி.
ஏ தேய், அதான் தேய், அது நல்லா விளக்கி வரட்டும், நீ ஆற்றுல அள்ளி போட்டு வந்திருக்கேன். எது நல்லா சுத்தமாக விளக்கி வருதோ அதை போய் நான் தூக்கிட்டு வந்துடுவேன் தேய். மீதி எல்லாத்தையும் ஆறே விளக்க முடியலன்னா என்னால் எப்படி விளக்க முடியும்? அதனால அதெல்லாம் போயிட்டு போட்டோம் தேய். வருஷா வருஷம் அதை வச்சுக்கிட்டு விளக்கி விளக்கி கமுத்ததுக்குள்ள பெரிய தொல்லையாக இருக்கும் தேய். உங்கள் மாமியார்ட்ட நீங்கள் இதை வாங்கி வச்சிருக்க கூடாது, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டிய. என்மேலாவது உங்கள் மருமக நான் சொல்கிறபடி நடங்க.
என்னது பாத்திரத்தை அவ்வளத்தையும் ஆத்துல அள்ளி போட்டுட்டு வந்துட்டியா?
ஆமாம் தேய், இவ்வளோ நேரம் என்ன சொல்லிட்டு இருக்கேன்? அவ்வளோ பாத்திரத்தை யார் உட்காந்து விளக்க முடியும்? அதுக்கு தான் அங்கே கொண்டு போட்டிருக்கேன். வேலைக்கு வாரத்தை போய் நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதுங்க.
குமரி, ஒரு கோடி ரூபாய் பொருளை இப்படி நஷ்டம் பண்ணிட்டே நீலாம் உருப்படுவியா?
எது தேய் அந்த ஈம்பு தாளைக்கு பேச்சு மரத்துக்கு போடியது உங்களுக்கு ஒரு கோடியா?
ஆமா கோமரி, அது எவ்வளவு விலை மதிப்பு தெரியுமா? பொண்ணுக்கு ஏத்த மதிப்பு.
எத்தே எந்த பொண்ணு?
சத்தியமா அந்த பொண்ணு நீ இல்ல, அந்த பாத்திர பண்டம் எல்லாம் தங்கத்துக்கு ஏத்த மதிப்புன்னு சொன்னேன். ஒழுங்கு மரியாதையா எங்க போட்டியோ அவ்வளத்தையும் அள்ளிட்டு வா போ. இல்லனா நீ இந்த வீட்லயே இருக்க கூடாது.
ஆ உன்னை இதை ஒன்று சொல்லிருங்க. அப்போவே அதுக்கு தான் தங்க கடைக்கு போவோம் வாங்கன்னு கூப்பிட்டேன், அதுக்கும் வர மாட்டேன்ட்டிய. ஆற்றுல கொண்டு போயிட்டு கழுவிட்டு வரட்டோன்னா அதுக்கும் ஏச்சிட்டு கிடக்குறிய. உடனே எதுக்கு எடுத்தாலும் வீட்டில் இருக்க முடியாதுன்னு சொல்லி மிரட்டுங்க. போங்க தே, சும்மா காமெடி பண்ணாதுங்க. சரி தே, எனக்கு ரொம்ப பசிக்குது, சோறு பண்ணிக்கிட்டீங்களா?
ஆமா, உங்களுக்கு தினமும் உட்கார்ந்து நான் வடிச்சு வடிச்சு கொட்டி. நீங்க ஊர் ஊரா போய் விளையாடிட்டு வந்து சாப்பிட்டதுக்கு மட்டும் வாங்க. இனி வீட்டுல ஒரு வேலையும் நான் செய்ய மாட்டேன் கோமரி. உங்களுக்கு தேவைன்னா சமைச்சு சாப்பிடுங்க, இல்லனா எல்லாரும் பட்டினி கிடங்க.
ஏத்தே அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் சமைக்கலையோ? சரி தே பரவாயில்ல, நானே என் புருஷனும் ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வந்துரியும்.
என் பாத்திரத்தை எங்க கோமரி? அத பாதி பொருள் என் மாமியாருக்கு, மீதி பொருள் எனக்கு. அதெல்லாம் ஒண்ணு ஒண்ணு எவ்வளவு விலை மதிப்பு கூடியதுன்னு தெரியுமா உனக்கு? அவ்வளத்தையும் அள்ளி கொண்டு போய் ஆத்துக்குள்ள எறிஞ்சாளா? உன்னைய முட்டை கழுதைன்னு தான் சொல்லுவாங்க கோமரி. எவளாவது இப்படி ஒரு வேலை பாப்பாளா? வீட்டுல நீ வாழறதுக்கு வந்தியா, இல்லைன்னா அவ்வளத்தையும் ஒழிக்கிறதுக்காக வந்தியா? ஒழுங்கு மரியாதையா போய் அவள பாத்திரத்தையும் இப்ப அள்ளிட்டு வாரா. இல்ல உங்க அம்மாட்ட வந்து சொல்லி கொடுத்துருவேன்.
இந்த சின்ன விஷயத்துக்கு எதுக்கு எங்கள் அம்மாட்ட சொல்ல போறிய? நீங்கள் பாத்திரம் விளக்க சொன்னீங்க, நான் விளக்குக்கு போட்டு வந்திருக்கேன், அவ்வளோதான். எதுக்கு எதுக்கு எங்கள் அம்மையை கூப்பிட்டு சொல்ல போறேங்கிறிய?
உங்க அம்மைய கூப்பிட்டு நியாயம் கேட்கணும். பாத்திரத்தை வீட்டுல எங்க கொண்டு போய் வச்சு விளக்குவாங்கன்னு கேட்கணும். உங்க மகன் என் வீட்டுல இருந்த வேலை மதிக்க முடியாத பாத்திரங்களை நாசம் பண்ணிட்டான்னு அவங்க கிட்ட சொல்லணும். ஒழுங்கு மரியாதையா எடுத்துட்டு வர சொல்லுங்க, இல்லைன்னா அவளுக்கு நீங்க வாங்கி தாங்கன்னு கேட்க போறேன்.
எங்கள் அம்மா எதுக்கு வாங்கி தரணும்? மறுபடியும் அடுத்த வருஷம் என்னைய விளக்க வைக்கலான்னு பார்க்குறீங்களோ?
உன்னைய மாதிரி ஒரு முட்டாள பெத்தா உங்க அம்மா தான் வாங்கி தரணும். ஒழுங்கு மரியாதையா போய் பாத்திரத்தை அள்ளிட்டு வா. இல்ல உங்க அம்மா தான் எல்லா பாத்திரத்தையும் வாங்கி தரணும்னு சொல்லிவிட்டேன்.
ஐயோ எங்கள் அம்மாட்டையா இவ்வளோ பொருளையும் வாங்கிக்க எங்கள் அம்மாட்ட எங்கே ரூபா இருக்கு? எங்கள் அம்மா வேற நீ ஆசுவலை. வேண்டாம், ஆற்றுல போய் அவ்வளோத்தையும் பறிக்கிட்டு வந்துடணும். ஏத்தே உங்களுக்கு பாத்திரம் தானே வேணும், நான் இப்போவே போய் எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்துடுறேன்.
அவ்வளவு பாத்திரமா வீட்டுக்கு வரையில நீ அந்தால ஆத்தோட போயிரு, வீட்டுக்கு வந்துடாத. ஏ அம்மா அம்மா அம்மா, இந்த கோமதியில வச்சுக்கிட்டு நான் படிய கஷ்டம் இருக்கே, சொல்ல முடியாது. ஒருத்தி என்னடானா தெக்க போறா, இன்னொருத்தி என்னடானா வடக்க போறா. கேட்டா நான் தான் மோசம்னு ரெண்டு பேரும் சொல்லுவாளுவே. ஆனா உண்மை அது கிடையாது. ரெண்டு மருமகளும் ரெண்டு காசுக்கு வர மாட்டாளுவே. இவ்வளவு மருமகளை எடுத்தேன் பாரு. என்னைய தான் சொல்லணும். எல்லாம் என் தலையெழுத்து. என் மவனுவ ஆசைப்பட்டு கூட்டிட்டு வந்தானுவல்ல, பேர வீடு இப்படிதானே இருக்கும். அவ அவ இந்த வீட்டுக்குள்ள விருந்தாளி மாதிரி தான் வந்துட்டு வந்துட்டு போறாளுவே.
ஏத்தே, நீங்க என்னதான் இருந்தாலும் செல்லம்மா சித்தியும் அனுஷ்காயும் இப்படி பேசக்கூடாது தேய். அவிய காதுல கேட்டா என்ன நினைப்பாவே?
நான் அவியகளை எதுக்கு சொல்ல போறேன் குமரி? அவிய நிஜமாலே இந்த வீட்டுக்கு விருந்தாளிகள் தான். நான் சொன்னது உன்னைய தான்.
என்னையா? என்ன எதுக்கு அப்படி சொல்றிய?
நீ செய்யற வேலையில இந்த வீட்டுக்கு பொறுப்பான மருமக செய்யற வேலை மாதிரியா இருக்கு குமரி. வீட்டுல ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. மாமனார் மாமியார் புருஷன் என்னால போனாலும் கவலை கிடையாது. உனக்கு அந்த போட்டி தான் முக்கியம் என்ன? இன்னைக்கு போட்டியில ஜெயிச்சிட்டியா?
ஏத்தே, நான் போட்டிக்கு பேர் கொடுத்துருந்தேன்ல, கலந்துக்கிட்டு தானே ஆகணும். அதில் கலந்துக்கலன்னா எப்படி நல்லா இருக்கும்? அது மட்டும் இல்லாமல் இன்னார் மருமவனி உங்கள் பேர் தான் என்னையும் சொல்லி சொல்லுவாவே. அதனால தான் உங்களுக்கு கெட்ட பேர் வரக்கூடாது, நீ போய் கலந்துக்கிட்டேன் தேய்.
ஆமா, இதுல மட்டும் தான் மாமியார் பேர் கெட்டு போக கூடாது உனக்கு. மத்த விஷயத்துல எல்லாம் எப்படி போனாலும் உனக்கு கவலை கிடையாது. குமரியலா நல்லா தான் நாடகம் போடுறிய. போடுங்க போடுங்க, எவ்வளவுதான் நாடகம் போடுறிய நானும் பாக்கேன். உனி இந்த வீட்டை சுத்தம் பண்ணிட்டு சமையலாக்குன்னு சொன்னனா இல்லையா குமரி? இவ்வளவு நேரம் அந்த மைதானத்துல போய் இருந்துட்டு வரியே, நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்கா?
ஏத்தே, அதான் சொன்னேன்ல, பேர் கொடுத்துட்டேன் விளையாடாம இருக்க முடியாது. அதனால தான் விளையாட போறேன் தேய், இல்லைன்னா போகவே மாட்டேன். இப்போ என்ன நான் சமைக்கணும், அவ்வளோ தானே நம்பி சமைச்சிருக்கேன் தேய். பாத்திரம்லாம் விளக்கி வச்சிருக்கா தேய்.
பாத்திரத்தை விளக்கி எங்க வீட்டுக்குள்ள வச்சிருக்கு, எல்லாம் ஆத்துல கிடக்கு. அங்க போய் ஒண்ணு ஒண்ணு எடுத்துட்டு வந்து சமையல் பண்ணு. எல்லாம் நம்மள சோதிக்க தான் வந்திருக்குதுவே.
என்ன சொல்லிட்டு போறவே? ஆத்துல கிடக்கா? ஓஹோ, வீட்டை கூட ஆறுன்னு சொல்லுவாவில, அதான் இருக்குமோ? அத்தை எதுக்கு இப்போ இப்படி பேசியாவே? சரி சரி, பசியில தான் இப்படி உளறிட்டு போறவ. நம்மளும் ஆத்துல இருக்க பாத்திரத்தை எடுத்து சோத்த பொங்குவோம்.